கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் 18ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடறல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இங்கு மத்தேயு நற்செய்தியாளர் சிறியவர்களை பற்றி குறிப்பிடுகின்ற போது பிள்ளைகளை இயேசுவினிடத்தில் ஒப்படைப்பதும் இயேசுவின் பாதையிலே நடத்த வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக பதிவு செய்கிறார். அப்படி அந்த சிறியவர்களுக்கு பெற்றோர்களோ பெரியவர்களோ யாராவது தடையா இருக்கிறாங்க, அவருடைய ஆன்மீகத்து, அதாவது சிறு பிள்ளைகளுடைய ஆன்மீகத்துக்கு, சிறு பிள்ளைகள் இயேசுவினிடத்திலே வருவதற்கு இவர்கள் யாராவது பெற்றோர்களோ பெரியவர்களோ தடையா இருப்பார்கள் என்று சொன்னால் அவருடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அமிழ்த்தப்பட வேண்டும் என்று மத்தேயு நற்செய்தியாளர் இங்கு பதிவு செய்கிறார். ஆனால் இதுல பெறுகிற சிந்தனை என்ன அப்படின்னா, சிறியவர்கள் ஆண்டவருக்கு சமமானவர்கள், அதாவது அவர்களுக்கு தேவ தூதர்கள் உண்டு. சிறியவர்கள் ஆண்டவர் அதிகமாக நேசிக்கிறவராயிருக்கிறார். அதாவது பரலோக ராஜ்யத்தை குறித்தே இந்த சிறியவர்களுக்கு ஒப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றவர்கள் சிறியவர்கள் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுடைய பார்வையில. ஆனாலே இந்த வசனம் சத்தியம் என்ன வெளிப்படுத்துகிறது என்றால், பிள்ளைகளை ஆண்டவருடைய பாதையிலே நடத்தப்பட வேண்டும். அதுதான் அவர்களுக்கு பிற்காலத்திலே அது ஆசீர்வாதமாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. அப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவருடைய பாதையிலே, அவருடைய போதனையிலே, அவருடைய சத்தியத்திலே, அவருடைய நாமத்திலே நாம் நடத்துவோம் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை குறித்து என்னை குறித்து பெருமைப்படுவார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.